வணக்கம். ஓய்வு பெற்ற ரயில்வே ஊழியர் கொலை வழக்கில் குற்றவாளிகள் எட்டு பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam இளையகடம்பூர் கிராமத்தை சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற ரயில்வே ஊழியர் கந்தசாமி, வயது அறுபது. அவரது மகன் கலைமணி, வயது இருபத்தி ஐந்து. கலைமணிக்கும் அதே ஊரை சேர்ந்த ரவிச்சந்திரன், வயது ஐம்பத்தி ஆறு. இருவருக்கும் சாக்கடை வாய்க்கால் சம்பந்தமாக பிரச்சனை இருந்து வந்தது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது ஆத்திரமடைந்த ரவிச்சந்திரன் அவரது மகன் அரவிந்தன், வயது முப்பத்தி ரெண்டு, ரவிச்சந்திரன் தம்பி சேகர் மனைவி வளர்மதி, வயது ஐம்பது, அவரது மகன்கள் அகிலன், வயது இருபத்தி ஆறு, கபிலன், வயது இருபத்தி ஐந்து, பவித்ரன், வயது இருபத்தி மூன்று, ரவிச்சந்திரன் தங்கை கலா, வயது நாற்பத்தி ஐந்து, அவரது கணவன் குருசாமி, வயது ஐம்பத்தி ரெண்டு ஆகியோர் கலைமணியை தாக்கினர். அப்பொழுது கலைமணியின் தந்தை கந்தசாமி கலைமணியை வீட்டினுள் வைத்து பூட்டியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்தவர்கள் கந்தசாமியை தாக்கினர். இதில் படுகாயம் அடைந்த கந்தசாமி அதே இடத்தில் உயிரிழந்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த செந்துறை போலீசார் ரவிச்சந்திரன், அவரது மகன்கள் அரவிந்தன், ரவிச்சந்திரன், தம்பி சேகர் மனைவி வளர்மதி, அவரது மகன்கள் அகிலன், கபிலன், பவித்ரன், ரவிச்சந்திரன் தங்கை கலா, அவரது கணவன் குருசாமி ஆகிய எட்டு பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கு மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி குற்றவாளிகள் ரவிச்சந்திரன், அரவிந்தன், வளர்மதி, அகிலன், கபிலன், பவித்ரன், கலா, குருசாமி ஆகிய எட்டு பேருக்கும் ஆயுள் தண்டனையும் தலா ரூபாய் பத்தாயிரம் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். இதனிடையே கலா தனது கழுத்தில் துண்டை சுற்றி கொண்டு நீதிமன்றத்தில் தூக்கிட்டுக் கொள்ள முயன்றார். அப்பொழுது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் அனைவரையும் பத்திரமாக மீட்டு திருச்சி மத்திய சிறைக்கு அழைத்து சென்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.